ஆண்டவருக்குள் மகிழ்ச்சியானவர்களே, இந்த இரவு ஜெபத்துக்காக நானும் பல நாள் ஜெபித்திருக்கிறேன். இந்த வாய்ப்பை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. யாருக்கெல்லாம் தூங்குறதுக்கு விருப்பம் இருக்கோ அவங்கெல்லாம் என்ன செய்யுங்க, நல்லா தூங்குங்க. Praise the Lord. ஆனா ஒண்ணே ஒண்ணு, இந்த இரவு ஜெபத்தில் நான் ஆண்டவரோடு விழித்திருப்பேன் அப்படிங்கிற உணர்வு யாருக்குள்ள இருக்குதோ அவங்க மட்டும் விழித்திருங்க. Praise the Lord. அல்லேலூயா. ஆண்டவரோடு இணைந்திருப்பதற்கு ஒரு அருமையான வாய்ப்பு என்ன அப்படின்னா, இரவில் விழித்திருந்து ஜெபிப்பது. ஆண்டவரோடு இணைந்திருக்க விரும்புகிறவர்கள் இரவில் விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும். Praise the Lord. ஒரு ஊருக்கு இரவு ஜெபத்துக்கு போனேன். போன உடனே அங்கே மக்கள்லாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. உங்களை மாதிரி தான் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ப்ரேயர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விசிட் வந்தேன், மக்களை சந்திக்க போனேன். ஆளுக்கு ஒரு பாய், ஒரு தலைவாணி, ஒரு பெட்ஷீட்டு எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. Praise the Lord. அல்லேலூயா. எதுக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். தூங்குறதுக்கு. Praise the Lord. வீட்டை விட்டு கிளம்பும் போதே எதுக்கு தான் வர்றேனுங்கிற உணர்வோட வந்திருக்கேன், தூங்கணும். Praise the Lord. ஆமா, அந்த உணர்வோடு வந்தவங்க எல்லாருமே போர்வை கொண்டு வந்திருக்காங்க. கைதட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். Praise the Lord. அல்லேலூயா, அல்லேலூயா. இங்க எத்தனை பேர் போர்வையை கொண்டு வரல? கை தூக்குங்க பார்ப்போம். போர்வை நான் கொண்டுட்டு வரல. Praise the Lord. நீங்கள் பேறு பெற்றவர்கள். பைபிள் கொண்டு வந்தவங்களாம் கை தூக்குங்க பார்ப்போம். சரி, இத்தனை பேர் கொண்டு வந்திருக்கீங்க, பாராட்டுங்கள். Praise the Lord. சரி, இப்ப நீங்க எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கணும். எப்படி மகிழ்ச்சியா இருக்கணும்? மகிழ்ச்சியா இருக்கணும் என்ன செய்யணும்னு சொல்லுங்க பார்ப்போம்.
சந்தோஷமா இருக்கணும்.
அதான் அடேங்கப்பா, சந்தோஷமா இருக்கணும். ஒரு ஊர்ல ஒரு அம்மா சந்தோஷம்னு பேரு. அந்த அம்மா தான். Praise the Lord. இதெல்லாம் அவங்க அப்பா அம்மா அவங்களுக்கு பேர் வைக்கும் போதே எப்படி வச்சிருக்காங்க? சந்தோஷமா வச்சிருக்காங்க. சந்தோஷம் அப்படின்னு சொல்லி. Praise the Lord. அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, நீங்க மகிழ்ச்சியா இருங்க அப்படின்னு சொல்றாரு. நம்ம எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கோமா?
மகிழ்ச்சியா இருக்குமா? ஒரு வீட்டுக்கு போனேன், ரெண்டு பேரும் கணவன் மனைவிக்கு சண்டை. என்ன சண்டை நடக்குதுன்னு நின்று கொஞ்ச நேரம் கவனிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த அம்மா சொன்னுச்சு, ஓ முகரக்கட்டையை பார்த்தா எப்படியா மகிழ்ச்சியா இருக்க முடியும் அப்படின்னு சொன்னுச்சு. இந்த அம்மா திருப்பி சொன்னுச்சு, இந்த முகரக்கட்டை தானே பார்த்துக்கிட்டே இருக்கேன் வருஷம் பூரா அப்படின்னு சொன்னுச்சு. அப்ப ரெண்டு பேருடைய முகரக்கட்டை எப்படி இருக்கு? சந்தோஷம் வர்ற மாதிரியா இருக்கு? ரெண்டு முகரக்கட்டையும் பார்த்தா எப்படி இருக்கு? சந்தோஷம் வர்ற மாதிரி இருக்கா? அது அவங்களுடைய அனுபவம். இப்போ நீங்க பக்கத்தில் உட்காந்துருக்கீங்க, ஒருத்தர் ஒருத்தரை பாருங்க பார்ப்போம், சந்தோஷம் வருதான்னு பார்ப்போம். பக்கத்தில் உள்ள ஆளை ஒருத்தர் ஒருத்தரை பாருங்களேன். என்ன பார்க்க மாட்டேங்கிறீங்க? சும்மா இருங்க பிரதர், நீங்க வாட்டுக்கு பக்கத்துல பாருங்கன்பிய. நான் கடன் கொடுக்க வேண்டிய ஆள் பக்கத்துல வந்து உட்காந்துருக்கோம். நான் பாட்டுக்கு திரும்பி பார்த்து அந்த அம்மா பாட்டுக்கு கையை சுரண்டி எப்ப தருவேன் அப்படின்னு கேட்டுச்சுன்னா வம்பா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க, திரும்ப மாட்டாங்க சிலர். பிரைஸ் the Lord. இந்த வட்டி வசூல்லாம் எங்க நடக்குது தெரியுமா? கோயிலுக்கு பூசைக்கு வரும்போது வீட்டுக்கு தேடி போய் கேட்கறத விட மக்கள் என்ன செய்றாங்க, கோயிலில் உட்காந்துருக்கும் போது நைஸா எழுந்தேற்றம் நடக்கும்போது அதுவும் கூப்பிடு அப்படின்னு பக்கத்தில் நோண்டி விட்டுருது. அவங்க அப்படியே கையை வச்சு கையை வச்சு கையை வச்சு அந்த அம்மா பின்னாடி இந்த அம்மா உன்னை கூப்பிடு அப்படின்னு நோண்டினோடனே இந்த அம்மா திரும்பி பார்க்கும். பார்த்ததோட முக்காடை தூக்கி இப்படி முன்னாடி போட்டுரும். முக்காடை போட்டு அப்படியே அந்த அம்மா பூசையில் இருந்தபடியே அழுக ஆரம்பிச்சிடும் ஆண்டவர்கிட்ட. கோயிலுக்கு வந்தால் கூட என்னை வட்டி வாங்காம விட மாட்டேங்கிறாங்களேன்னு அந்த அம்மா அழுக ஆரம்பிக்கும். Praise the Lord. அல்லேலூயா. ஆனால் இங்கே வந்திருக்கிற நீங்கள்லாம் அப்படி இல்லைன்னு நான் நினைக்கிறேன். Praise the Lord. அல்லேலூயா. இயேசுவே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு நன்றி. எல்லாரும் தண்ணி வச்சிருக்கீங்களா கையில? எத்தனை பேர் வச்சிருக்கீங்க? ஒரே ஒரு ஆளு தான் வச்சிருக்கீங்க. அப்பப்போ அப்படி குடிச்சுக்கிறங்க. ஏன் சொல்லுங்க பார்ப்போம். இரவு வேளையில யாரு பக்கத்துல தண்ணி வச்சு குடிச்சுக்கிட்டே இருக்காங்களோ அவங்களுக்கு தூக்கம் வராது. Praise the Lord. தூக்கம் வராம இருக்கிறதுக்கு ஒரு மருந்து தான். நல்லா இரவுல விழித்திருந்து ஜெபிக்கணும் அப்படின்னு யாருக்கெல்லாம் ஆசை இருக்கும் அவங்கெல்லாம் ஒரு பாட்டில் ஃபுல்லாக தண்ணியை கொண்டு வந்து வச்சுக்கிட்டோம். அப்பப்போ குடிச்சிட்டே இருந்தோம்னா தூக்கம் வராது. ரெண்டாவது, இரவுல விழித்திருந்து ஜெபிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உட்காந்துக்கிறங்க, ஃபேனுக்கு நேராக கரெக்டாக உட்காராதீங்க. இரவுல விழித்திருந்து ஜெபிக்கணும்னு ஆசைப்படுறவங்க என்ன செய்யக்கூடாது?
ஃபேனுக்கு நேர உட்காரக்கூடாது. அப்புறம் என்ன செய்யக்கூடாது? சேர்ல நல்லா ஜம்முன்னு இப்படி காலை நீட்டி பப்பரக்கான்னு உட்காரக்கூடாது. சேர்ல உட்காந்தா எப்படி உட்காரணும்? நிமிந்து ஜம்முன்னு உட்காரணும். சரிங்களா? நீங்க கொஞ்சம் அசத்தியா சத்த காலை நீட்டி உட்காரணும் அப்படின்னு உட்காந்தீங்கன்னா அந்த அழகா தென்றல் உங்க மேல வீசும், நீங்கள் நல்லா தூங்குவீங்க. Praise the Lord. அல்லேலூயா. இப்ப நம்ம எல்லாரும் யாரோட இருக்கிறோம் சொல்லுங்க பார்ப்போம். இப்ப எல்லாரும் யாரோட இருக்கிறோம்?
இயேசுவோட இருக்கிறோம்.
ஏசோடையா? சரி, வேற மத்தவங்க சொல்லுங்க, யாரோட இருக்கிறீங்க? நீங்க எல்லாரும் யாரோட இருக்கிறீங்க சொல்லுங்க. நீங்க தான் சொல்லி முடிச்சிட்டீங்களே, அடுத்த ஆள் பேசட்டும். வாய் திறக்காதவங்க சொல்லுங்க, நம்மெல்லாம் யாரோட இருக்கிறோம்? யாரோட இருக்கிறோம்? அட பக்கத்துல யாரும் இல்லையா உங்கள்கிட்ட? சிவத்தி அம்மாவோட இருக்கேன், ஆரோக்கிய மேரியோட இருக்கேன், அந்தோனி அம்மாவோட இருக்கேன். டப்புன்னு போயிட்டு ஆண்டவரோட இருக்கணும்னு. பக்கத்துல யார் இருக்கிறா? உங்க பக்கத்துல யார் மக்களே இருக்கா சொல்லுங்க? உங்க பக்கத்துல யார் இருக்கா? ஒருத்தர் வீட்டுல போய் கேட்டாரா, அம்மா சாமியார் வந்து ஒரு கேள்வி கேட்டாருமா. என்ன கேட்டாரு? உனக்கு இந்த பத்தினி பெண்ணை பத்தி தெரியுமா? பத்தினி பெண்களை பத்தி தெரியுமா? ஒன்று ரெண்டு எழுதிட்டு வா அப்படின்னு சொன்னாருமா. நீ என்னையா சொன்ன? கண்ணகி எப்படி சொன்ன? நீ என்ன சொல்ற? அட பாய் வரப்ப, உன்னை கட்டிக்கிட்டு மாரடிச்சுக்கிட்டு இருக்கேன், என்னைய பார்த்தா உனக்கு பத்தினி மாதிரி தெரியலையா அப்படின்னு கேட்டாலாம். அது மாதிரி நான் உங்களை பார்த்து கேட்குறேன், உங்க பக்கத்துல யார் இருக்கான்னு கேட்டா நீங்க என்ன செய்றீங்க? சாமி கண்ண மாதிரி ஆண்டவரோட இருக்கிறேன். நல்ல வேலை பிரைஸ் பக்கத்துல உட்காந்துருக்காரு, ஆண்டவருக்கு பக்கத்துல சுரு உட்காந்துருக்காரு, அதனால தப்பிச்சிட்டாரு. அல்லேலூயா. சரி, அப்படியே கையை உயர்த்தி சொல்லுங்க. வலது கையை வலது கையை உயர்த்தி சொல்லுங்க. இந்த வலது கை, இந்த வலது கை கையை உயர்த்தும் போதெல்லாம் ஆண்டவர் என் மீது அவருடைய வலக்கரத்தின் ஆசீர்வாதத்தை என்மேல் வைப்பதை எனக்கு உணரச் செய்கிறது. இந்த வலதுகை இந்த வலதுகை செய்வதை இந்த இடதுகை அறியாதிருக்க வேண்டும் என்று ஆண்டவர் தான தர்மம் செய்ய சொன்னார். அல்லேலூயா. இல்ல, இந்த வலது கைக்கு ரெண்டு அடையாளம் இருக்கு. ஒரு அடையாளம் என்னது? இந்த கை நமக்கிட்ட இருக்கு அப்படின்றதுக்கு அடையாளமா எப்படி இருக்குன்னா, தந்தையாம் கடவுள் தன்னுடைய வலக்கரத்தினால் நம்மை ஆசீர்வதிக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வார்த்தை இந்த வலது கையை நினைச்சாலே நமக்கு வரணும். இந்த இடது கையை பத்தி நினைச்சா என்ன செய்யணும்? வலது கை செய்வதை இந்த இடது கை அறியாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அவன் வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசத்தை ஆண்டவர் காட்டுகிறார். Praise the Lord. Praise the Lord. Hallelujah. சரி, இப்ப வாங்க வசனத்துக்குள்ள போவோம். திருப்பாடல் நூத்தி மூணு மூணு.
அவர் உன் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கின்றார்.
அவர் உன் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கிறார்,
உன் நோய்களை எல்லாம் குணமாக்குகின்றார்.
உன்னுடைய நோய்களை எல்லாம் குணமாக்குகிறார். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பக்கத்துல உள்ள ஒரு கையை பிடிங்க பார்ப்போம். இதை கரெக்டா செய்யற ஆளு ஒரே ஆளு இங்கே தான் இருக்கு. கையை பிடிமா அப்படின்னா உடனே சட்டங்கள் யார் பிடிக்கிறாங்களோ இல்லையோ நம்ம ஆள் பிடிச்சிருவாங்க. அல்லேலூயா. Praise the Lord. சரி, பார்த்து பக்கத்தில் உள்ள கையை பிடிச்சிட்டு இல்லை பார்த்து சொல்லுங்க, அவர் உன் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கிறார். கையை பிடிச்சி சொல்லுங்க. பக்கத்தில் உள்ளவங்க அவங்கள பார்த்து சொல்லுங்க. அவங்க அவங்க முகத்தை பார்த்து சொல்லுங்க. யார் கையை பிடிச்சிருக்கீங்க? நான் தான் கீழ்ப்படிதலே இல்லாத ஆளாச்சா, நான் யார் கையுமே பிடிக்க மாட்டேன் பிரதர். Praise the Lord. கீழ்ப்படிதல் இல்லாத ஆள் என்ன செய்யாது? பக்கத்தில் உள்ள ஆள் கையை பிடிக்காது. Praise the Lord. Brother, நீங்க கீழ்ப்படிதல் இல்லாத ஆளா? போங்க, பக்கத்துல யார்ட்டையாவது உட்காந்துக்கிறீங்க, ஜாயின் பண்ணுங்க. அப்ப இடத்துல ஜாயின் பண்ணணும், தனிச்சு உட்காரக்கூடாது. ஆ, வெரி குட். அல்லேலூயா. அப்படியே சொல்லுங்க, கையை பிடிச்சு சொல்லுங்க, அவர் உன் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கிறார். ஏம்மா, அவங்கள பார்த்து நீங்க யார் கையை பிடிச்சிருக்கீங்களோ அவங்கள பார்த்து சொல்லுங்க. உங்க வாயிலிருந்து அந்த வார்த்தை புறப்பட்டு அவங்க மேல பாயட்டும். என்னது கனெக்ஷன் ஒன்று மாத்தி கொடுத்துருக்காங்க பாருங்க.
கையை பிடிச்சிட்டீங்களா? பிடிச்சிட்டா பிடிக்கலையா? ஆ, பிடிச்சிட்டியா? பாருங்க, முகத்தை பாருங்க. இந்த முகத்தை எப்படி தான் பார்த்துக்கிட்டே இருக்கிறது. இன்னொரு வாட்டி பாருங்க. அவர் உன் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கிறார், உன் நோய்களை எல்லாம் குணப்படுத்துகிறார். திரும்ப சொல்லுங்க, நீங்களா சொல்லுங்க அவங்கள பார்த்து. அவர் உன் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கிறார், உன் நோய்களை எல்லாம் குணப்படுத்துகிறார். இன்னொரு இன்னொரு ரெண்டு வாட்டி சொல்லுங்களேன் பார்த்து. என்னைய பார்த்து இல்லை, உங்கள்ட்ட பக்கத்துல உட்காந்து பார்த்து. குணமாயிட்டா? அல்லேலூயா, அல்லேலூயா. அன்பானவர்களே, போன மாதம் நம்ம நாங்கள் ஜெப கூட்டம் வச்சிருக்க இடத்துல பிரேயர் நடத்திருந்தோம். அங்கே பிரேயருக்கு வந்த ஒரு அம்மா, ஒரு அறுபத்தி ஏழு வயசு, முழங்கால் வலிக்கு வைத்தியம் பார்த்து பார்த்து நொந்து போன அம்மா. இப்படி இறை வார்த்தையை சொல்லி அறிக்கையிட்டு ஜெபிக்க சொல்லும் போது ஜெபித்த உடனே அந்த முழங்கால் வலி காணாமல் போய்விட்டது. Praise the Lord. Hallelujah. இது எனக்கு தெரியல. மறு மாசம் அந்த அம்மா இன்னொரு அம்மாட்ட போய் சொல்லியிருக்கு, அங்க பிரேயர் நடக்குதுல போங்கம்மா, போன மாசம் நான் பிரேயருக்கு போனேன், எனக்கு முழங்கால் வலியே காணா போச்சு, நீங்களும் போங்க அப்படின்னு போய் அவங்க என்ன செய்றாங்க, மற்றவங்கள்ட்ட சொல்றாங்க. Praise the Lord. Hallelujah. அது மாதிரி இந்த இறைவார்த்தை நீங்க அறிக்கை செய்யும் போது ஆண்டவர் உங்க வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையால் உங்களை குணப்படுத்துவார். Praise the Lord. Hallelujah. அன்பானவர்களே, இருபத்தி மூன்று ஆண்டுகளா நான் ஊழியம் செய்றேன். எத்தனை வருஷமா? இருபத்தி மூணு ஆண்டுகளாக ஊழியம் செய்றேன். எனக்கு வேற வேலை எந்த வேலையும் இல்லை. நற்செய்தி அறிவிக்கிறது மட்டும்தான் என் வேலை. இந்த உத்தியோகத்தை கொடுத்த ஆண்டவர் இருக்கார். உலகத்துல அவன் என்னென்னமோ உத்தியோகம் பார்க்குறான், அவன்லாம் நிம்மதியா இல்லை. இந்த ஊழியத்தை செய்ய ஆரம்பிச்ச நாளிலிருந்து இன்னைக்கு வரை நான் நிம்மதியா, சந்தோஷமா, மகிழ்ச்சியா இருக்கிறேன். அப்பப்ப சில குறைகள் வரும், பொருளாதாரத்துல குறைகள் வரும், ஏற்ற தாழ்வுகள் வரும். அப்போல்லாம் ஓடியாந்து ஆண்டவர்கிட்ட உட்காந்துருப்பேன், முதலாளி சம்பளம் போடுங்க முதலாளி அப்படின்னு சொல்லிட்டு. Praise the Lord. என்ன சொல்லுவேன்?
முதலாளி சம்பளத்தை போடுங்க அப்படின்னு சொல்லுவேன். எனக்கு ஒவ்வொரு மாதமும் என் தேவைகள் போக மீதம் எடுக்க வைத்து சாமி முதல்ல சொன்னாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச காரியம் என் வாழ்க்கையில ஆண்டவர் எனக்கு கொடுத்த காரியத்துல அதை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அந்த காரியத்தை அதை நான் செய்கிறேன். என்னன்னா, ஜெபம் பண்றதை விட ஆண்டவரிடத்துல இருந்து கொண்டாங்க கொண்டாங்கன்னு வாங்குறதை விட நம்ம கிட்ட இருந்து நாம் ஆண்டவருக்காக கொடுக்கிறது, ஏழைகளுக்கு கொடுக்கிறது. Praise the Lord. Hallelujah. ஆண்டவர் இதைத்தான் பெரிய ஆசீர்வாதமாய் வைத்திருக்கிறார். உலகத்திலே பெரிய ஆசீர்வாதம் எது அப்படின்னா, நம்மிடம் உள்ள உழைப்பின் பயனை நாம உண்பது மட்டுமல்ல, பிறரோடு பகிர்ந்து கொள்ளும் போது நம்முடைய உழைப்புக்கு பலன் மிகுதியாய் வரும். Praise the Lord. ஆண்டவர் நம்ம வெறுங்கையா விட மாட்டார். Praise the Lord. Hallelujah. சரி, எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினாறாவது இறைவார்த்தை.
நன்மை செய்யவும் பகிர்ந்து வாழவும் மறவாதீர்கள்.
நன்மை செய்யவும் பகிர்ந்து வாழவும் மறவாதீர்கள். அந்த சவுண்டை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணுங்க.
இவ்
அதுல அதுல உள்ள சவுண்டை கொஞ்சம் கம்மி பண்ணுங்க. Praise the Lord. Hallelujah. கோபித்துக் கொள்ளாதீர்கள். ஏன் அப்படின்னா, சொல்றது மெதுவா போய் கேட்கும், அடுத்து நான் சொல்றது டப்புன்னு போய் கேட்கும். ரெண்டு வார்த்தையும் இதயத்தை என்ன செய்யும்? திறக்கும். Praise the Lord. சரி, இப்போ வாசிங்க,
நன்மை செய்யவும்
மைக்ல வாசிங்க.
நன்மை செய்யவும் பகிர்ந்து வாழவும் மறவாதீர்கள்.
நன்மை செய்யவும் பகிர்ந்து வாழவும் மறவாதீர்கள்.
இவ்வகை பலிகளே கடவுளுக்கு உகந்தவை.
இவ்வகை பலிகளே கடவுளுக்கு உகந்தவை. எது கடவுளுக்கு உகந்தவை? ஆண்டவருக்கு பிடிச்ச காரியம் எது அப்படின்னு இந்த ஒட்டுமொத்த திருவிவிலியத்துல ஒரு ரகசியத்தை எழுதி வைத்திருக்கிறார். இந்த முழு வேதாகமத்தில் இருக்கக்கூடிய வாழ்வின் செய்தியை இந்த ஒரு வசனத்துல அடக்கி வச்சிருக்கிறார். கடவுள் நமக்கு வரையறுத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்ன அப்படின்னா, நாம வந்து ஆண்டவரை நெருங்கி இருக்கிறவர்கள் வாழ வேண்டிய நற்செய்தி என்ன அப்படின்னா, நன்மை செய்வது. ஒண்ணு நன்மை செய்யணும், ரெண்டாவது என்ன செய்யணும்? பகிர்ந்து வாழ வேண்டும். Praise the Lord. Hallelujah.
சரி, இந்த நன்மை செய்வது அப்படின்னா தெரியுமா? நன்மை செய்யறதுன்னா என்ன சொல்லுங்க பாப்போம்.
தேவையில் இருப்போருக்கு
நன்மை செய்வது என்றால் என்ன?
தேவையில் இருப்போருக்கு குறிப்பறிந்து செய்யக்கூடிய உதவி நன்மை செய்வது.
ஓ அப்படியா? சரி, நீங்க சொல்லுங்க, நன்மைனா என்னது தெரிஞ்சது சொல்லுங்க. நல்ல மார்க் போடுவேன், அஞ்சு மார்க் பத்து மார்க் போடுவேன், சொல்லுங்க.
யார் என்ன கேட்டாலும் நம்ம கையில் இருக்கிறத அவருக்கு கொடுத்து உதவுறது.
ஆமா,
யார் என்ன கேட்டாலும் நம்ம கையில் என்ன இருக்குதோ அதை கொடுத்து உதவுறது.
ரைட், ஓகே ஓகே. அடுத்து வேற யாரு நன்மை செய்யறதுன்னா என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். நீங்க சொல்லுங்க ஆரோக்கியம் இருக்கா?
மற்றவங்கள பத்தி தப்பா பேசக்கூடாது, மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்கக்கூடாது, மற்றவங்கள பத்தி புரணி பேசக்கூடாது.
சரி,
அடுத்தவங்கள பத்தி நம்ம எதுவும் நினைக்காம இருந்தாலே நல்லதுதான் அது.
Very good. சோறா கைதட்டுவோமா? அல்லேலூயா. நீங்க சொல்லுங்க, நன்மைனா என்ன? ராயப்பண்ண சொல்லுங்க.
மற்றவர்கள் நம்ம எதிர்பார்க்கறதுக்கு மேலே நம்ம நன்மை செய்ய அவங்களுக்கு வந்து உதவுனோம்னா.
மற்றவர்கள் எதிர்பார்ப்பதற்கு மேல செய்யறதுக்கு பேரு நன்மை. ரோஜனை, நீங்க சொல்லுங்க, நன்மைனா என்ன? ஒண்ணுமே சாமி, இது நல்லா இருக்குல்ல?
ஒரு மயக்கமா இருக்கிறவங்களுக்கு ஒரு பச்சை தண்ணி மொண்டு கொடுத்தா கூட அது ஒரு நன்மை தான்.
ஐயா சொல்லுங்க.
மயக்கமா இருக்கிறவங்களுக்கு ஒரு பச்சை தண்ணியை மொண்டு கொடுத்தாலும் அது ஒரு நன்மை தான்.
Very good. அதைத்தான் அண்ணன் சொன்னார், தேவையில் உள்ளோருக்கு குறிப்பறிந்து செய்வது நன்மை. அதுவும் கரெக்டு தான். இன்னும் கொஞ்சம் நான் எதிர்பார்க்கிறேன், இன்னும் கொஞ்சம் அதிகமா என்னதுன்னு சொல்லுங்க பார்ப்போம். நன்மை என்றால் என்ன? யாக்கோபு நாலு பதினேழு வாசிங்க.
நன்மை செய்ய ஒருவருக்கு தெரிந்திருந்தும்
நன்மை செய்ய ஒருவருக்கு தெரிந்திருந்தும்
அவர் அதை செய்யாவிட்டால் அது பாவம்.
அதை அவர் செய்யாவிட்டால் பாவம். என்ன சொல்றாரு? நன்மை என்று என்னன்னு தெரிஞ்சிருந்தோம். இங்க நன்மைனா என்னன்னே தெரியாம இருக்கு பஞ்சாயத்து. அல்லேலூயா. நன்மைனா என்னன்னு தெரியாம இருக்கிறது தான் இப்ப பஞ்சாயத்து. நன்மைனா என்ன அப்படின்னு கேட்டா அப்படியே முடிக்கிறிய. நன்மை என்றால் என்ன அப்படின்னா, என் தேவையை நான் எனக்காக செய்து கொள்வது ஒன்று. இரண்டாவது நன்மை, எனக்கு நெருங்கக்கூடிய அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் நீங்க சொல்லிக்கிட்டே வந்தீங்க, அவங்களுக்கு செய்யறது, இவங்களுக்கு செய்யறது, இதை செய்யறது, அதை செய்யறது. ஒரு வீட்டுல கணவன் மனைவி ஜோடியா வீட்டுல உட்கார்ந்துட்டாங்க.
வீட்டுக்காரர் சொல்றார், மணி ஆறே கலாச்சு, டீ போடுமா, டீ குடிக்கணும். அந்த பொண்ணு சொல்லுது, எங்கள் அம்மா வீட்டில் ஏழு மணிக்கு தான் நாங்கள் எந்திரிப்போம், ஏழே முக்காலுக்கு தான் நாங்கள் டீயே குடிப்போம், ஆறே காலுக்கெல்லாம் நாங்கள் டீ போட மாட்டோம். அவன் சொல்கிறான், ஏம்மா எங்கள் அம்மா முடியாத ஆள், எங்கள் அம்மா அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு வந்து வேலை பார்த்துக்கிட்டு தெரியுது, கொஞ்சம் டீயை போடுமா. உங்க அம்மாவுக்கு தூக்கம் வராம கிடக்கிறதுக்கு நான் வந்து டீ போடுக்கிறேன், என்ன நீ பேசிக்கிட்டு இருக்க? திருமண வாழ்க்கை எவ்வளவு சூப்பரா இருக்கும், சூப்பரா இருக்கும்ல. அல்லேலூயா. முந்தா நாள் ஒரு மெசேஜ் என் செல்லுக்கு வந்துச்சு. என்னன்னா, அந்த பொண்ணு சொல்றா, அம்மா அப்பா என்னையவே காப்பி டீ எல்லாம் போட சொல்றாங்கப்பா அப்படி சொல்றா. உடனே அப்பா சொல்றார், ஐயோ ஐயோ ஐயா உங்க அம்மாவுக்கே டீ நான் தானப்பா போட்டு கொடுப்பேன் அப்படி சொல்றான். அதுக்கடுத்து அப்பா என்னையவே சோறெல்லாம் சமைச்சு போட சொல்றாங்கப்பா, தோசையெல்லாம் ஊற்ற சொல்றாங்கப்பா. ஐயோ சமைக்கிறதே நான் தானே வீட்டில், உன்னையே போய் செய்ய சொல்றாங்களா? மூணாவது, அப்பா என்னையவே துணிமணியெல்லாம் துவைச்சு காய போட சொல்றாங்கப்பா. ஐயோ துணிமணி பூராமே நான் தானே துவைச்சு போடுவேமா அப்படின்னு சொல்றாரு. இன்னைக்கு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இதுதான் ஓடிக்கிட்டு இருக்கு. குடும்பத்துக்கு குடும்பம் இந்த பஞ்சாயத்து தான் ஓடுது. அவங்க வேலையை அவங்க செய்யாமலே இருக்கிறாங்க. நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அந்த ஐயா ஆமா ஆமா அப்படிதான் நடக்குது.
வாஷிங் மிஷினு வாஷிங் மிஷின் இருக்குல்ல.
ஒன்றும் கேட்கல.
எல்லாம் வாஷிங் மிஷினில் துவைக்கிறாங்க.
வாஷிங் மிஷின் பத்தியில உங்க வீட்டுக்காரர் உங்க மேல நல்லா அன்பு வச்சிருக்காரு, உங்களை பத்திரமா பாத்துக்கிறதுக்காக வாஷிங் மிஷின் வாங்கி கொடுத்துருக்கிறார். Praise the Lord. Hallelujah. இன்னைக்கு நிறைய வீட்டுக்காரர் வாஷிங் மிஷின் வாங்கி கொடுக்குற மாதிரி தெரியல. நிறைய வீட்டுல மாமனார் மாமியார் தான் வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க வாஷிங் மிஷின். Praise the Lord. Hallelujah. ஏன்னா என் பிள்ளை நல்லா இருக்குன்னு நான் தான் நினைக்கிறேன். அதனால என் பிள்ளைக்கு நான் என்னென்ன செய்யணும்னு விரும்புறேனோ அதெல்லாம் செய்கிறேன். அதனால என் பிள்ளை சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா தூங்கி எந்திரிக்கணும், வீட்டில் ஒரு வேலை பார்க்காது, சோம்பேறி பிள்ளையா பெற்று வளர்த்து சோம்பேறியா கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன். அப்படித்தான் ஒவ்வொரு பெற்றோரும் நடந்துக்கிறோம். பிள்ளைகளுக்கு எதெல்லாம் உடம்பு வளையிற மாதிரி காரியங்கள் செய்கிறத விட்டுட்டு உடம்பே வளையாம பிள்ளைகளுக்கு எல்லாமே செஞ்சு வைக்கிறோம். Praise the Lord. இது சரியா தப்பா?
முற்றிலும் தவறு.
தப்பா ரைட்டா? நீங்க மட்டும்தான் தப்புன்றீங்க. ஆனா இங்கிட்டு பூரா அம்புட்டும் அமைதியா உட்காந்துருக்கு. பிரதர் ஏதோ ஒரு கோணத்துல தான் வந்திருக்கிறார், நம்மளையே தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி. பிரைஸ் the Lord, அல்லேலூயா. முதல்ல ஒரு பாட்டியம்மா இப்படி எந்திரிச்சு இப்படி பார்த்துச்சு. நான் கவனிச்சுட்டே இருந்தேன். இப்படி பார்த்துச்சு, திருப்பி கவனிச்சேன், கவனிச்சதை பார்த்துருச்சு, இப்படியே பார்த்துச்சு. அதுதான் நான் சொன்னேன், இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா நான் பாட்டுக்கு போட்டு போட்டு வெளியில போயிடுவேன். அந்த பார்வை அதுதான். Praise the Lord, அல்லேலூயா. இப்போ உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் சொல்லியிருக்கக்கூடிய காரியம் என்ன அப்படின்னா, இரவுல விழித்திருந்து ஜெபிக்கிறவர்களுக்கு ஆண்டவருடைய பாதத்தில் வந்து அமர்ந்திருக்கிற உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் ஸ்பெஷலா கொடுக்கிற ரெண்டு காரியம். ஒன்று, குற்றங்களை எல்லாம் மன்னிக்கிறார்.
மன்னிக்கிறார்,
அப்புறம் என்ன செய்யறாரு?
நோய்களெல்லாம் குணமாக்குகிறார்.
நோயெல்லாம் குணப்படுத்துறார்.
ஆமென். ஹல்லேலூயா.
நம்புறீங்களா இல்லையா?
ஆமென்.
எத்தனை பேர் நம்புறீங்க?
ஆமென்.
நம்புறவங்க மட்டும் எந்திரிக்க பார்ப்போம், வேகமா எந்திரிக்க பார்ப்போம். நம்புற ஆளுங்க எத்தனை பேர் பார்ப்போம். ஐயோ, புடுங்கி எடுக்க வேண்டியிருக்க இந்த சேலையெல்லாம் பெரியதா இருக்கு. அண்ணே, எங்களுக்குள்ளே வாசம் செய்யும் ஆவியானவரை பாடுவோமா? கைகளை தட்டி உற்சாகமா பாடணும், சரியா? உற்சாகமா பாடுவீங்களா? சரி பார்ப்போம். இப்ப பாத்துருவோம்ல, இப்ப பாத்துறேன். முதல்ல மூணு பேர் கடந்து பாடுபான்னு பாட்டாங்க, ஒரு பிள்ளையும் பாடலை அப்படியே நிக்குது. அது மாதிரி இருக்கக்கூடாது. நல்லா உற்சாகமா கைதட்டி பாடணும். பிரைஸ்லாம் அலைவரே என்னாலும் உம் சித்தம் போல் நடத்தி செல்லும் ஐயா.
ஆவியானவரே, ஆவியானவரே, சேர்ந்து கூப்பிடுவோமா? ஆவியானவரே,
ஆவியானவரே.
பரிசுத்த ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே. கைகளை தட்டி உற்சாகமா.
அப்படி அப்படி.